நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கிரகாம்பெல் முன்னிலையில் 50க்கும் மேற்பட்ட அதிமுக, அமமுக நிர்வாகிகள் திமுகவில் இணைந்தனர். திருநெல்வேலி கிழக்கு மாவட்டம் பாளை மத்திய தெற்கு ஒன்றிய பகுதிகளை சார்ந்த அதிமுக, அமமுக நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள், இளம் பெண்கள் கட்சியில் இருந்து விலகியுள்ளனர். இவர்கள் அனைவரும் பாளை மத்திய ஒன்றிய செயலாளர் போர்வெல் கணேசன், பாளை தெற்கு ஒன்றிய செயலாளர் சுபாஷ் தங்கபாண்டியன் ஆகியோர் ஏற்பாட்டில் வள்ளியூர் திமுக அலுவலகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கிரகாம்பெல் முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். திமுகவில் இணைந்த அனைவரையும் மாவட்ட திமுக பொறுப்பாளர் கிரகாம்பெல் கட்சி சால்வை அணிவித்து வரவேற்றார். திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டவர்கள் திராவிட மாடல் ஆட்சியில் செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்களில் ஈர்ப்பு ஏற்பட்டு திமுகவில் இணைந்ததாக பெருமிதம் தெரிவித்தனர். இதில் நாங்குநேரி மேற்கு ஒன்றிய செயலாளர் RS Sudalaikannu, மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் அல்போன்ஸ், ஆதி பாண்டியன், மூளைக்கரைப்பட்டி பேரூர் செயலாளர் SSK Murugaiah, Panagudi Perur செயலாளர் தமிழ்வாணன் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.